Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் நம்ம நிலாவுக்கு ரிசப்ஷனில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு பயங்கரமாக சோழன்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே நான் சொன்னேன், இது நிஜமாவே நிஜ கல்யாணம் மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஃபார்மாலிட்டிஸ் அது இதுன்னு சொல்லி என்னை சமாளிச்சிட்டிங்க. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் உங்கள் வீட்டில் இன்னுமே சொல்லாமல் இருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்களா, நான் சொல்லட்டுமா? ஃபஸ்ட்டு அதெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ சேரன் வந்து, என்னங்க உங்களுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸை இன்னுமே நீங்கள் போடலையா, இன்னும் ரெடி ஆகலையா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஒரு நிமிஷம், நாங்கள் கிட்ட ஒரு உண்மையை பேசணும். நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கிட்ட கல்யாணம் நிஜ கல்யாணம் கிடையாது. என்னை காப்பாற்றுறதுக்காக, என் அப்பா கூட நான் போகக்கூடாதுங்கிறதுக்காக போலீஸ்காரங்க என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னாங்க. அதனால் அவர் கட்டிட்டாரு, அவ்வளவுதான். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி நீங்கள் நினைக்கிற மாதிரி நிஜமாக கல்யாணம்லாம் பண்ணிட்டு வரல. நான் நாளைக்கே இங்கேருந்து போயிடுவேன் ஹாஸ்டலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சேரனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. சோழா, என்னடா இதெல்லாம், இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, நம்ம ஊரோட நிலைமையும் வீட்டோட நிலைமையும் தெரிஞ்சு இப்படி ஒரு வேலையை நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பர்சனலாக எல்லாருக்குமே தெரியும் சோழன் அந்த பொண்ணை லவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் சோழன் வந்து சமாளிக்கலாம் அப்படின்ட்டு எதேதோ பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றாங்க. இங்கே பாருமா, சோழன் என்கிட்ட எதுவும் சொல்லலை, ஒருவேளை இந்த பிரச்சனையினால கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம், அவன் உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கல. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோமா, இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வந்து நின்றுடு, ஊர் மக்கள் முன்னாடி நான் எங்கள் தம்பியை விட்டுட்டு அந்த பொண்ணு ஓடி போகலைங்கிற மாதிரி நாங்கள் க்ரியேட் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன்னு கெஞ்சுறாரு. ஆனால் நிலா ஒத்துக்கல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு.